சென்னையில் பெய்த கனமழையால் ஏற்பட்டுள்ள போக்குவரத்து பாதிப்பு குறித்து நமது செய்தியாளர் சாரதா அளித்த கூடுதல் தகவல்களை இனி கேட்கலாம்.
சென்னையின் பிரதான சாலைகளில் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளதால் இன்று கடுமையான போக்குவரத்து நெரிசல் நிலவுகிறது. கடந்த வாரம் மாலையில் ஏற்பட்டது போன்ற ஒரு போக்குவரத்து நெரிசல் இன்று ஏற்படும் என்ற அளவுக்கு போக்குவரத்து நெரிசல் மிக கடுமையாக இருக்கிறது. தாழ்வான பகுதிகள் மட்டுமல்லாமல் அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் உட்புகுந்துள்ளது. ஜெமினி மேம்பாலம் அருகில் நுங்கம்பாக்கம் நெடுஞ்சாலை, அது மட்டுமல்லாமல் கோடம்பாக்கம் மேம்பாலம் செல்லக்கூடிய இந்த சாலையிலும் கூட வந்து மழைநீர் தேங்கியுள்ளது, வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதனால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் நிலவுகிறது. நீங்கள் பார்க்க முடியும், சாலையின் இங்கே பல இடங்களில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை, சாலை ஒரு புறம் மேடாகவும் ஒரு புறம் தாழ்வாகவும் இருக்கிறது. எனவே தாழ்வாக இருக்கக்கூடிய பகுதியில் மழைநீர், இந்த வரக்கூடிய இந்த வெள்ள நீரானது முழுவதுமாக தேங்கி இருக்கிறது. எனவே ஒரு பக்கம் இருக்கக்கூடிய போக்குவரத்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. மற்றொரு பக்கம் இருக்கக்கூடிய போக்குவரத்திலும் கடுமையான நெரிசலுக்கு ஆளாகி வருகிறது. எனவே இங்கு இருக்கக்கூடிய போக்குவரத்தானது ஒரு புறத்தில் மட்டுமல்லாமல் சாலையின் ஒரு புறம் மட்டுமே வந்து இரு வழி போக்குவரத்தும் அனு அனுமதிக்கப்பட்டு வருகிறது. அண்ணா சாலையிலும் இது போன்ற சூழல் நிலவுகிறது. அங்கேயும் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. தனியார் நிறுவனங்கள் எல்லாம் இன்று விடுமுறை அளிக்க வேண்டும் என்று கூறியிருந்தாலும் ஒரு சில வங்கிகளும் ஒரு சில தனியார் வங்கிகளும் இயங்கிதான் வருகின்றன. எனவே பல சென்னையில் இருக்கக்கூடிய புறநகர் பகுதிகளிலிருந்து இன்று சென்னையின் மைய பகுதிகளுக்கு சிலர் வரவேண்டிய சூழல் இன்னும் அவசியமாக இருக்கிறது. இதனால் கடும் போக்குவரத்து நெரிசலின் காரணமாக மக்கள் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். நியூஸ் செவன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஸ்ரீராமுடன் சாரதா.